ஹலோ நண்பர்களே, ஒரு வேடன் யானைகளை வளர்ப்பதில் மிகுந்த ஆசை கொண்டிருந்தான். அதற்காக அவன் அங்கும் இங்குமாக பெரிய குழிகள் வெட்டி வைப்பான். அந்த குழிகளில் எந்த குட்டி யானை விழுந்தாலும் அதை எடுத்து சங்கிலி போட்டு கட்டி வளர்க்க ஆரம்பித்து விடுவான். அந்த சிறிய யானைகள் அந்த சங்கிலியை எப்படி அறுத்து விடலாம், எப்படி தப்பிக்கலாம் என்ற ஆசையோடு பலமுறை அழுத்திப் பார்க்கும், இழுத்துப் பார்க்கும். ஆனால் அந்த சங்கிலியை அறுத்துவிட முடியாது. சில காலத்திற்குப் பிறகு நம்மால் இந்த சங்கிலியை அறுக்க முடியாது என்று அவை முயற்சியே செய்யாமல் அமைதியாகி விடுகின்றன. வேடன் அவ்வப்போது நல்ல உணவு, தண்ணீர் கொடுப்பான். அதை சாப்பிட்டும் குடித்தும் யானைகள் தங்கள் நாட்களை கழித்துவிடும். சில காலத்தில் அந்த குட்டி யானைகள் பெரிய யானைகளாக வளரும்போது வேடன் அந்த சங்கிலியை கழற்றி மிகவும் சாதாரணமான ஒரு ரோப்பு கொண்டு மட்டும் கட்டிவிடுவான். ஆனால் அந்த பெரிய யானைகளும் நம்மால் எதையும் அறுக்க முடியாது, இந்த ரோப்பையும் உடைக்க முடியாது என்று நம்பிக்கை இழந்து எதையும் முயற்சிக்காமல் அங்கேயே இருந்து விடுகின்றன. ஒரு நாள் ஒரு அரசர் அங்கு வழிப்போக்கனாக வந்தார். அப்போது பெரிய யானைகள் ரோப்பியாலும் சிறிய யானைகள் சங்கிலியாலும் கட்டப்பட்டிருந்ததை கவனித்த அவர் வேடனிடம் ஆச்சரியமாக கேட்டார். பெரிய யானைகளுக்கு சங்கிலி போடாமல் சின்ன யானைகளுக்கு மட்டும் ஏன் சங்கிலி போடுகிறாய்? பெரிய யானைகள் ஒரு இழுப்பில் ரோப்பை அறுத்து ஓடிவிடலாம் அல்லவா? அதற்கு வேடன் கொடுத்த பதில் அரசரை திகைக்க வைத்தது. அரசரே, இந்த பெரிய யானைகள் சிறியவையாக இருந்தபோது நான் சங்கிலியில்தான் கட்டியிருந்தேன். அப்போது எவ்வளவு முயன்றாலும் அந்த சங்கிலியை அறுக்க முடியாமல் போனதால் அவை முழுமையாக தன்னம்பிக்கை இழந்துவிட்டன. அதனால் இப்போது நான் ரோப் கொண்டு கட்டினாலும் முயற்சி செய்ய வேண்டுமென்று அவைகளுக்கே தோன்றாது. தப்பிக்க முடியாது என்று நம்பிவிட்டது. நண்பர்களே, இந்த பெரிய யானைகளுக்கு தெரியாத ஒன்று நமக்கு தெரிந்திருக்க வேண்டியது. இலக்கை அடைய ஆரம்பித்தால் ஆரம்பத்தில் எடுத்த முயற்சியை போதும் என்று நினைக்காமல் அதைவிட அதிக முயற்சி எடுக்க வேண்டும். நம்மில் பலரும் இதே மாதிரி ஒரு முயற்சி செய்கிறோம், வீணாகிவிட்டால் மீண்டும் முயற்சி செய்வதே இல்லை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் இலக்கை அடையும் வரை முயற்சியை எப்போதும் கைவிடாதீர்கள்.